அனைவருக்கும் வணக்கம். மனிதன் கடும் தவத்தின் மூலமாக, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணுவதின் மூலமாக, பராபரத்திடம் தன்னை முழுமையாக சரணாகதி செய்து கொள்வதின் மூலமாக தானும் பரபிரம்மமாக உயர முடியும் என்பதற்கு அகத்திய மாமுனிவருடைய வாழ்க்கை சரிதம் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. எம்பெருமான் ஈசனாலேயே தட்சணத்து பரபிரம்மம் என்கிற பட்டத்தை பெற்ற அகத்திய மாமுனிவர் இரக்கத்தின் பேரிலே மனது குலத்திற்காக பலவிதமான ஞான நுணுக்கங்களை சொல்லி அருளியிருக்கிறார்கள். அகத்தியர் அருளி செய்த அந்த ஆனந்த அமுதத்தை இன்றும் தொடர்ந்து பருகி மகிழலாம். தாமேதான் சகத்தில் உள்ள மனிதர்க்காக தாவித்தார் கோவில்களும் சிவாலயங்கள், வேமேதான் விஷ்ணுவிட ஆலயங்கள், விதமான பாரதங்கள் கதைகளாக, நூமேதான் பேயாக பிடாரி பூதம், நிச்சயமாய் மனிதருக்கும் திதிகள் கூட, பாமேதான் மனிதர் உயிர் பிரவேசித்தால் பால் கொண்டு காடுதனில் பகண்டார் பாரே. வியாசமுனிவர் உலக வாழ்க்கையிலே மனிதர்களுக்கு தேவையில்லாத பலவற்றை திணித்து விட்டார் என்று அகத்தியர் குற்றம் சாட்டுகிறார். பராபரத்தின் பிம்பமாகவே உயிர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த உயிர்களெல்லாம் பராபரத்தின் ஆணைக்கிணங்கவே இந்த உலகிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவை பெற்றிருக்கக்கூடிய மனிதன் மாத்திரம் தன்னை முழுமையாக கட்டுப்படுத்தி தன்னிலிருந்து வெளிப்பட்டு சென்ற ஜீவசக்தியாகிய வாயுவை தனக்குள்ளேயே நிலைப்படுத்தி மேன்மையான நிலையை பெற முடியும் என்பதை புரிந்து கொண்டான். அப்படி புரிந்து கொண்ட மனிதனுடைய ஆன்மா பிரகாசம் அதிகரித்த காரணத்தால் சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள், தவயோகிகள், தேவர்கள் மற்றும் பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய பலவிதமான பதவிகளை சென்றடைந்தார்கள் என்று அகத்தியர் பெருமான் தொடர்ந்து சொல்லி வருகிறார். அப்படி இருக்கும்போது இந்த மனித குலத்தை முட்டாளாக்கும் விதமாக தனித்தனியாக பலவிதமான ஆலயங்களை உருவாக்கி கொடுத்து அந்த ஆலயங்களில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை வழிபட வேண்டும் என்பதாக வியாச முனிவன் தவறான ஒரு கருத்தை இந்த உலக மக்களுக்கிடையே விதைத்து விட்டான் என்று எம்பெருமான் ஈசனிடத்திலே அகத்தியர் பெருமான் குற்றம் சாட்டுகிறார். விஷ்ணுவின் ஆலயங்கள், சிவனின் ஆலயங்கள் என்று உருவாக்கி அவற்றுக்கு அபிஷேகத்திற்காக குளங்களை உருவாக்கி பலவிதமான பாரத கதைகளை சொல்லி பேய்களுக்கும் பிடாரிகளுக்கும் பூதங்களுக்கெல்லாம் கூட கோயில்களை உருவாக்கி வைத்து மனிதர்களை குழப்பி வைத்து விட்டான் வியாச முனிவன் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது மனிதர்களுக்குள்ளே இறந்தவர்களுக்கு திதிகள் திவசங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதன் காரணமாக உயிர்கள் யமலோகத்திலே இருந்து பிரம்மலோகத்திற்கு செல்லுவது, கைலாயத்திற்கு செல்லுவது, வைகுண்டத்திற்கு செல்லுவது, சொர்க்கத்துக்கு செல்லுவது என்று செல்வதற்காக பலவிதமான யாகங்கள் இருக்கின்றன. அவற்றை செய்தால் சரியாக அவர்களை அந்தந்த உலகங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று பொய்யான தகவல்களை சொல்லி இந்த உலக மக்களை ஏமாற்றிவிட்டான் என்று அகத்தியர் வியாசரை பற்றி எம்பெருமான் ஈசனிடத்திலே குற்றச்சாட்டுக்களை அடுக்கடுக்காக சொல்லுகிறார். பார் என்ற கொள்ளிகுடம் உடைத்து பின்னும் பரிவான கர்ம கிரிகை பானம் செய்தார். சேனென்ற செனித்த பிண்டம் அதுக்கு வியாசர் செனித்ததனால் ஆவதென்ன என்று கேட்க, வேறென்ற வேதமுனி அகத்தியனார்தான் வியாசருடன் தர்க்கம் இட்டு விளக்கினார் பார். நானென்ற ஞானத்துக்கு அடுக்காதையா, நான் மறைகள் வேதத்திற்கு அடவிதாமோ. இப்படி அகத்தியருக்கும் வியாசருக்கும் இடையிலே எம்பெருமான் முன்னிலையிலேயே மிகப்பெரிய வாத பிரதிவாதங்கள் நடந்தன. அது மட்டுமல்லாது இந்த வியாசன் இறந்தவர்களுக்கு அவர்களுடைய பெண் பிள்ளைகள் கொல்லிக்குடம் உடைக்க வேண்டும், ஆண்கள் மயானத்திலே கொல்லிக்குடம் உடைக்க வேண்டும் என்றெல்லாம் சடங்குகளை உருவாக்கி மனிதர்களை குழப்பி வைத்திருக்கிறான். கர்ம கிரிகைகள் என்கிற பெயரிலே பலவற்றை செய்ய சொல்லுகிறான். இறந்தவர்களுக்கு பிண்டங்கள் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். இப்படி செய்வதால் எந்த விதமான பயனும் இல்லை என்று நான் சொன்னேன். அதை இவர் ஏற்க மறுக்கிறார் என்று குற்றச்சாட்டுக்களை வைக்கிறார். அகத்தியர் சொன்ன குற்றச்சாட்டுக்களை மறுத்து வியாசர் தான் செய்திருக்கக்கூடிய இந்த சட்ட திட்டங்களுக்கு விளக்கங்களை கூற முற்படுகிறார். என்ன வியாக்கியானங்களை செய்தாலும் கூட அகத்தியர் வியாசருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாத நீ சொல்லி இருக்கக்கூடியவையெல்லாம் நான்கு மறைகள் என்று சொல்லுகிறாயே, இது எப்படி வந்தது, இதற்கான ஆதாரம் எங்கே இருக்கிறது என்றெல்லாம் பலவாறாக கேள்விகளை கேட்டு வியாச முனிவரை அகத்தியர் மடக்குகிறார் என்பதாக இந்த பாடத்தொகுப்பிலே நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, அகத்தியர் எதற்காக இப்படி ஒன்றை சொல்லி இருக்க வேண்டும்? நாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். முறையாக இறந்தவர்கள் செய்ய வேண்டிய கர்ம கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இது தவறு என்று அகத்தியர் ஏன் குறிப்பிடுகிறார், இதற்கு என்ன காரணம் என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை பார்க்கும் போது அகத்திய முனிவருடைய கூற்று என்பது மனிதனாக பிறந்திருப்பவர்கள் மறுஜென்மம் எடுக்காமல் இருப்பதற்காக தவம் செய்து அதன் மூலமாக தன் ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை சரியாக சொல்லிக் கொடுத்து அவர்களை பக்குவப்படுத்துவதை விட்டுவிட்டு இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும், அவர்கள் மறுபடியும் பிறப்பார்கள் என்பது போன்ற தகவரா தவறான தகவல்களை சொல்லுவதன் மூலமாக வியாச முனிவர் மோட்சத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் மக்களுக்கு இல்லாதபடியாக அவர்களை முட்டாளாக்கி விட்டார் என்பது அகத்தியருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. வியாச முனிவர் சொல்லி இருக்கக்கூடிய உலகங்கள் இருப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் மனிதர்களுக்கு இவற்றை மட்டுமே சொல்லிவிட்டு ஞானத்திலே எவ்வாறாக பயணிக்க வேண்டும், எவ்வாறாக பிறப்பு இறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் என்பதை வியாசமுனிவன் சொல்லிக் கொடுக்க தவறிவிட்டான் என்பதே அகத்தியருடைய குற்றச்சாட்டாக நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஓம் என்ற அகத்தியரை ஈசன் கேட்க உணர்ந்த மொழி தப்பாமல் காவியம் சொன்னார். நாம் என்ற காவியம்தாம் மறைகளுக்கு நாலு பலம் அதிகம் என்று ஈசனுக்கு, ஆம் என்ற நாலு திசை அஷ்டதிக்கும் அகண்டம் என்ற பதினாறு கோணம் மட்டும், மாமேதான் ஆயிரத்தி எட்டு அண்டத்துக்கு மதி கோடி ரவி சூரியர் கிழக்கு மேற்கே. இப்படியாக எம்பெருமான் ஈசனிடத்திலே அகத்தியர் சொல்லி, வியாசமுனிவன் செய்ய தவறியவற்றையெல்லாம் என்னுடைய ஞான நூல்களிலே நான் சொல்லி இருக்கிறேன். ஒரு மனிதன் எவ்வாறாக தவம் இயற்றுவது, வாசி முதலாகிய காரியங்களை செய்து எவ்வாறாக ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரிப்பது, இதை அதிகரித்து சகல மனிதர்களும் எல்லா விதமான நல்ல புண்ணியங்களையும் பெற முடியும், முத்தி மோட்சத்தை அடைய முடியும் என்பதை நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இவர்களை போன்றவர்கள், அதாவது வியாசரை போன்றவர்கள், மக்களை குழப்பி வைத்து மேலும் மேலும் பிறப்பு இறப்பு என்கிற விடயங்களை சொல்லிக் கொடுத்து அது நடந்தே தீரும், இறந்தவர் பிறந்தே ஆக வேண்டும், பிறந்தவர் இறந்தே ஆக வேண்டும் என்பதாக சொல்லி வருகிறார்கள். நீங்கள் உருவாக்கி கொடுத்த ஏழு லட்சம் கிரந்தங்களை கொண்ட ஞான நூலை முழுமையாக வாசித்து அறிந்திருக்கக்கூடிய நான் நீங்கள் சொல்லியபடியாக மனித குலத்திற்கு இவற்றை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். ஆனால் இங்கே வியாசர் முதலானவர்கள் மக்களை மேலும் மேலும் தவறான பாதைக்கு இட்டுச் செல்வதையே தங்களுடைய வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதுவே என்னை எரிச்சடை செய்திருக்கிறது என்பதாக அகத்திய முனிவர் ஈஸ்வரிடத்திலே சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த அவர் சொல்லி இருக்கக்கூடிய வேதங்களை கொண்டு அவற்றையெல்லாம் மறைபொருட்கள், குறிப்பிட்ட சிலர் மாத்திரமே இவற்றை கடைபிடிக்க தகுதியானவர்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த மனித குலத்தை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார். குறிப்பிட்ட இனத்திலே குறிப்பிட்ட வர்க்கத்திலே பிறந்தவர்களுக்கு மட்டுமே இந்த வேதங்களை உச்சரிப்பதற்கான தகுதி இருக்கிறது என்றும், அவர்கள் மட்டுமே முக்தி மோட்சத்திற்கு செல்வார்கள் என்றும், மற்றவர்கள் எல்லாம் இறந்தவர்களுக்கு பிண்டம் வைத்தும் கொல்லிப்புறம் உடைத்தும் இப்படியாகவே தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்க வேண்டியதுதான் என்பது போன்ற தோற்றத்தை வியாசர் ஏற்படுத்திவிட்டார் என்பதே அகத்தியருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. உண்மையான கருத்து இதுதான். மனிதர்களாக பிறந்தவர்கள் எல்லோருமே ஞான மோட்சத்தை அடைய வேண்டும் என்கிற நோக்கம்தான் அகத்தியருடைய பேச்சிலே பிரதிபலிக்கிறது. வேறு எந்த விதமான குழப்பமான வார்த்தைகளையும் அகத்தியர் சொல்லவில்லை. வியாசர் செய்திருக்கக்கூடிய திட்டங்களையோ வேதங்களையோ தவறு என்றோ அது வேண்டாம் என்றோ அகத்தியர் சொல்லவில்லை. ஆனால் அவற்றை எல்லோரும் பயன்படுத்தலாம், எல்லோருக்கும் அதன் மூலமாக முத்தி மோட்சத்தை அடைவதற்கான தகுதி இருக்கிறது என்பதை சொல்லாமல் விட்டுவிட்டதை மட்டுமே அகத்தியர் இங்கே குற்றச்சாட்டாக சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கையும் நான்கு திசைகள் என்றும், பதினாறு கோணங்கள் என்பது எட்டு இரண்டு என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலையின் பெருக்கம் என்றும், அதை கொண்டு நாம் பயணிக்கக்கூடிய நிலையிலே ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் சென்று வர முடியும் என்றும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்தின் தத்துவத்தை ஜோதி சூட்சுமத்தை நம்மால் பெருக்கிக் கொள்ள முடியும் என்றும் அகத்தியர் பெருமான் சொல்லுகிறார். அதன் மூலமாக சந்திர பிரகாசம் என்பது கோடியாகவும் சூரிய பிரகாசம் என்பது கோடியாகவும் கோடி ரவி கோடி மதி பிரகாசம் என்பது ஏற்படச் செய்யும் என்பதாகவும் அகத்தியர் சொல்லுகிறார். ஞானம் என்பது அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதுதான் அகத்தியருடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது.
கிழக்கிருந்து மேற்கே ரவிமதியுமாகி கெணிதம் என்ற மண்டலங்கள் மூன்றுமாகி பழக்கமதாய் இதனுடைய விரிவினாலே பகிரண்டம் எழுநூற்று ஏழாயிரம் தான் ஒழுக்கமில்லா பொருளாக்கு யோசனை நீளம்தான் ஓஹோஹோ எண்பத்தோர் ஆயிரம் யோசனைகளாகி நணக்கமில்லா நீளம் அது அறுபதனாயிரம் ஆகி நளினம் என்ற அண்டம் ஆயிரம் யோசனைக்குள் ஆமே. இங்கே ஒரு யோசனை தூரம் என்கிற ஒரு தூரத்தை குறிப்பிடுகிறார். பண்டைய காலத்திலே, அதாவது சங்க இலக்கியங்கள் தோன்றுவதற்கு முன்பதாகவே அகத்தியர் முதலாகிய முனிவர்கள் உருவாக்கியிருந்த அளவை என்பது யோசனை என்கிற ஒன்றை கொண்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நாம் பயன்படுத்தக்கூடிய மைல், கிலோமீட்டர் இப்படிப்பட்ட தூரங்களை அன்றைய காலத்திலே யோசனை தூரம், காத தூரம் என்பதாக எல்லாம் பிரித்து வைத்திருந்தார்கள். ஒரு காதம் என்பதை முப்பத்து மூன்று மைல்கள் என்றும் ஒரு யோசனை என்பதை ஒன்பது மைல்கள் என்பதாகவும் சொல்லி இருப்பதாக சில நூல்களை விளக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த யோசனை தூரம் என்பதற்கு சரியான விளக்கம் என்பது நமக்கு இன்னமும் கிடைக்கவில்லை. அது காரணமாக இந்த யோசனை தூரம் என்பது மனதின் வேகம், மனோவேகம் எவ்வளவு தூரம் சிந்திக்கும் என்பதை கொண்டு அளவிடப்பட்டிருக்கலாம். யோசனை என்பது மனத்திற்குத்தான் சொந்தம் என்கிற காரணத்தால் மனோவேகத்தையே இங்கே சொல்லி இருக்கக்கூடும் என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது எண்பத்தோராயிரம் யோசனைகள் தூரத்திலே இருக்கக்கூடிய அண்டங்களுக்கு சென்றுவிட முடியும் என்பதாக அகத்தியர் சொல்லுவதாக கருத வேண்டியிருக்கிறது. அதாவது மனத்தால் மட்டுமே சிந்திக்கக்கூடிய, வெறும் கண்களால் பார்க்க முடியாத நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய வேறு வேறு அண்டங்களுக்கும் கூட யோக சாதனத்திலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு யோக சாதகன் ஆன்மா என்கிற நிலையிலே சென்று வர முடியும் என்று இவர் சொல்லுகிறார். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கணிதம், இந்த கணிதம் என்பது ரவிமதியின் சஞ்சாரத்தை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. ரவிமதி சந்திரகளை சூரியகளையை கொண்டு நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஆத்ம பிரகாசத்தின் மூலமாக பல வகையான அண்டங்களுக்கும் சென்று வர முடியும் என்பது பொருளாகிறது. எழுநூற்று எழுநூற்று ஏழாயிரம் கோடி அண்டங்கள் பிற்பாடு தான் கண்டறிந்திருப்பதாக அகத்தியர் சொல்லுகிறார். அதிலே எண்பத்தோராயிரம் யோசனை தூரத்திலே ஒவ்வொரு அண்டமும் இருப்பதாக சொல்லுகிறார். இது ஏதோ ஒரு வகையான கணிதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் அண்டங்கள் பல இருக்கின்றன, அந்த அண்டங்களிலே எல்லாம் உயிர்க்குலங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பது பொருளாகிறது. இதை இப்படித்தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாது அறுபதனாயிரம் என்று அழைக்கப்பட்ட அளவிலே விஸ்தீரணத்திலே அறுபதனாயிரம் யோசனை தூரத்திலே இப்படிப்பட்ட அண்டங்கள் பரவி இருக்கின்றன என்பதாகவும் அகத்தியர் சொல்லுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த புவிக்கு அப்பாற்பட்டு வேறு பல பூமிகள் இருக்கின்றன. அங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி பார்க்கும் போது இந்த பிறவியிலே இங்கு பிறந்து வாழ்ந்திருக்கக்கூடிய நாம் இறந்துவிட்டு ஆன்மா என்கிற நிலைக்கு போகும்போது நம்முடைய ஆன்மா இந்த பூமி மட்டும் அல்லாது வேறு பூமிகளிலும் சென்று பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதைத்தான் இந்த நூலின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.